நேற்று அண்ணன் லைவ்ல எவ்வளோ ஜாயின் பண்ணாங்க.
வணக்கம் முத்துக்குமரன்.
வணக்கம் வணக்கம்.
So Bigg Boss Tamil season eight title வெற்றி பெற்ற முத்துக்குமரன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நான் வந்து எல்லாருக்கும் பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முதல்ல மன்னிக்கணும், ஒரு ஆறு ஏழு நிமிடம் தாமதமாக அந்த லைவ் தொடங்குறதுக்கு காரணமானதுக்கு முதல்ல நன்றி, முதல்ல சாரி. அப்புறம் எல்லாருக்கும் நன்றி. நன்றி சொல்கிறது எப்படின்னு நானும் ரெண்டு மூணு நாளாக யோசிக்கிறேன். எப்படி சொன்னாலும் நன்றிங்கிற வார்த்தை நன்றியில தான் வந்து முடியுது. வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதனால மறுபடியும் ரொம்ப நன்றி நன்றி.
ஸோ வெளியே வந்த பிறகு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
ஒரு கனவு மாதிரி இருக்குது, பெருங்கனவு மாதிரி இருக்குது. எல்லாருமே இப்போ நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க, உள்ளே வந்து அம்மா வந்து என் பிள்ளை புத்திசாலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப அதை பார்க்குறப்ப எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா இப்போ அம்மா எங்கள் அம்மா சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சு அப்படின்னு இருப்பாங்க. அப்படி அம்மா வந்து ஒரு பிள்ளைய உச்சி முகர்றது வந்து இயல்பு. ஆனால் வெளில வந்து பார்த்தா எல்லாரும் அதே மாதிரி உச்சி முகர்றாங்க. எல்லாருமே கூட பிறந்தவன் ஒருத்தன் ஜெயிச்சிட்டதா, வீட்டில் பிறந்த புள்ள ஒன்று ஜெயிச்சிட்டதா, நண்பன் ஜெயிச்சிட்டதா உணர்றாங்க. அதை பார்க்குறப்ப என்னடா அது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உங்களை தான் வந்து மக்கள் இவ்வளோ நேசிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் ஏன் நமக்கு நடக்குது? அப்போ எங்கேயோ ஒரு விதத்தில் நம்மளை அவங்க கனெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப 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 பெருமையாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ரொம்ப பொறுப்போடையும் உணர வேண்டிய சூழல் இருக்குது. ரொம்ப நன்றி உணர்வு தான் ததும்பி வழியுது.
அமேசிங். நீங்கள் வெளியே வந்த உடனே ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண விஷயம்னா என்ன விஷயமா இருக்கும்?
வெளில வந்த உடனே அம்மா அப்பா கூட உட்காந்து ரொம்ப நேரம் பேசினேன். அப்புறம் இப்போ வரைக்கும் என்ன செஞ்சிட்ருக்கோம்னா, நிறைய பேருக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கேன். நேரில் அம்மா அப்பாவை கூப்பிட்டு போய், உங்களுக்கு தெரியும் பிக் பாஸ் அப்படிங்கிற இந்தியாவின் பெரு நிகழ்ச்சிகளில் ஒன்றா இருக்கிற இந்த நிகழ்ச்சியில் வாய்ப்பு கிடைக்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்கு நிறைய நிறைய மனிதர்கள் நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே நம்ம வளர்ச்சியில் பெரிய அக்கறை கொண்டவங்க. அவங்கக்கிட்ட அம்மா அப்பாவோட போய் நன்றி சொல்லிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு இப்போ நீங்கள் கூப்பிட்டோன்னே ஓடியாண்டேன்.
What do you feel when Deepak, Manjari, Jack is not in finals?
ரொம்ப தனிமையாக உணர்ற மாதிரி இருந்துச்சு. அவங்க இருக்கும்போது அந்த வெற்றி யாருக்கு அந்த கதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், அவங்க இருக்கும்போது அது வெளில வந்ததுக்கப்புறம் அது சோஃபா கேங்னு அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. நாங்கள் நாலு பேர் இருக்கிற மாதிரி நிறைய காணொலிகள்லாம் பார்க்க முடியுது. அது எப்படி அந்த கேங் சேர்ந்துச்சு, எப்படி நாங்கள் நாலு பேர் ஒன்றா சேர்ந்தோம், எப்படி அந்த ஒத்த சிந்தனையாளர்கள் ஒருங்கமைஞ்சோம்லாம் தெரியாது. ஆனால் அவங்கெல்லாம் இருக்கும்போது அது ஏதோ எங்களுக்கு, ஏன்னா பிக் பாஸில் வந்து உங்களுக்கு பல்வேறு அழுத்தம் இருக்கும். அதுக்கு நடுவில் நாங்கள் நாலு பேர் இருக்கும்போது நாங்கள் ரொம்ப இயல்பாக இருந்தோம். அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் ரொம்ப தனிமையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏதோ ஒரு போர்க்களத்தில் சக வீரர்கள் வேறு வேறு களத்துக்கு போயிட்டு நம்மளை ஒரு களத்தில் நிப்பாட்டி விட்டு போன ஒரு தனிமை இருந்துச்சு.
ஜாக்கை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணீங்க?
ரொம்ப. ஏன்னா ஒரு டிசர்விங்கான ஒரு ஆள். ஏன்னா நான் எப்பயும் சொல்லுவேன், நான் முதல் நாள்ல இருந்து இந்த விளையாட்டை வந்து நான் ரொம்ப சீரியஸாக விளையாட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு. ஜாக்லின் வந்து முதல் நிமிடத்துலேருந்து தொடங்கினாங்க. அதனால ஜாக்லின் மேலே ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் இருக்குது. அவங்க கடைசியாக போகும்போதுமே பயந்து போய் ஒளிஞ்சிக்கிட்டு அல்லது சாமர்த்தியமாக இருந்துட்டு போகாமல் கடைசியிலையும் தன்னோட பயத்தை உடைச்சி ஒரு பெரிய முடிவெடுத்து போனப்ப இன்னும் ஜாக்லின் மேலே இருக்கிற மதிப்பு கூடிச்சு. ஆனால் அவங்க வந்து ஃபினாலே வரைக்கும் வரலையே அப்படிங்கிற அந்த வருத்தம் நிறையவே இருந்தது, எல்லாருக்குமே இருந்தது. அது வெளியில வந்து பார்க்கும்போது மக்களுக்கும் இருந்திருக்குன்னு நினைக்கிறப்ப பரவாயில்ல, அவங்களுடைய உழைப்புக்கான உழைச்சதுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை மக்கள் கொடுத்துருக்காங்கிற நிம்மதி இருந்தது.
உங்களுக்கு டைட்டில் வின்னர் ஆன தருணம் எப்படி இருந்துச்சு?
இப்படிதான் இருந்தது. என்னன்னு சொல்ல தெரியல. அது அது எல்லாரும் சேர்ந்து ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு தோணுச்சு. எல்லாரும் சேர்ந்து ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க அப்படி தோணலை, எல்லாரும் சேர்ந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ஏன்னா வெளில வந்து பார்க்கும்போது முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒருத்தன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் எப்படி எடுத்துட்டாங்கன்னா அவங்க உங்களுடைய வெற்றியாக அதை நினைக்கிறாங்க. எல்லாருமே வந்து நம்ம பையன் ஜெயிக்கணும்டா அப்படிங்கிறத அவங்க உங்களுடைய வெற்றியாக எடுத்துட்டாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து ஜெயிச்சிருக்காங்க. வெளில வந்து பார்க்குறப்போ என்னென்னமோ போராட்டங்கள் நடந்திருக்கு, என்னென்னமோ சண்டை நடந்திருக்கு. நான் உள்ள போட்ட சண்டையை விட வெளியில போட்ட சண்டையெல்லாம் பெரும் பெரும் சண்டையா இருக்கு. அது எப்படி இருந்துச்சுன்னா அந்த நேரத்துல அது ஒரு நிசப்தமா இருந்துச்சு. இது உண்மையா பொய்யா, இது கனவா அப்படிங்கிறத க இன்னுமே எனக்கு இது கனவு தானா, நம்ம உண்மையிலே நிஜ வாழ்க்கையில தான் இருக்கோமாங்கிற சந்தேகம் இருக்கு. அந்த நேரம் வந்து ரொம்ப நிறைவா இருந்துச்சு. ஒரு நாள் போட்ட வேலை உழைப்புக்கு ஒரு ஒரு நல்ல மதிப்பு கிடைச்சிருக்குங்கிற நிம்மதி இருந்துச்சு.
உங்களுக்கு ஒருத்தர் ஒரு அழகாக ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு.
ஆ
உங்களுக்கு பேச்சு அழகு, சிந்தனையும் அழகு, நீங்களும் அழகு, உங்கள் வாழ்க்கை அழகாக அமைய வாழ்த்துக்கள் அண்ணா.
ஆ நன்றி. நான் தென்கச்சி ஐயாவோட ஒரு அவர் சொல்லுவார், தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயா சொல்லுவார், அழகாய் இருப்பவற்றை நாம் விரும்புவதில்லை, நாம் விரும்புவவை நமக்கு அழகாய் தெரிகிறதும் பாரு. வீட்டுக்குள்ள கூட நான் ரெண்டு மூணு தடவை சொல்லியிருப்பேன். நம்ம வந்து அழகா இருக்கிறதெல்லாம் நமக்கு நமக்கு பிடிச்சிடாது, நமக்கு பிடிச்ச விஷயம் நமக்கு அழகா இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால என்னுடைய பேச்சும் சிந்தனையும் உங்களுக்கு அழகா தெரிஞ்சிருக்கலாம். அதை இன்னும் மெருகேற்றிக்க எப்போது உழைக்க தயாரா இருக்கேன். வாழ்க்கை முழுவதும் அழகா இருக்கிறதுக்கு நீங்க இதே மாதிரி என் மேல அன்பு கொடுத்துட்டே இருக்கணுங்கிற வேண்டுகோள் மட்டும் இருக்கு. நன்றி.
How was your experience while lifting the trophy, which is heavy with lots of people love?
ரொம்ப கனமா இருந்தது. ஏன்னா நாங்கள் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த டிராஃபியை காமிச்சு அந்த டிராஃபி கூட பேசுங்கன்னாங்க. நாங்களே எங்களே கண்ணாடியில் பார்த்து பேசுறது, டிராஃபியை பார்த்து பேசுறது, இதெல்லாம் ரொம்ப கிரேசியான விஷயம்தான். நம்ம மொழியில் சொன்னால் பைத்தியக்காரன் தான். ஆனாலும் அந்த இடத்துல அதெல்லாம் ஒரு மாதிரி உணர்வு ரீதியாக கனெக்ட் ஆச்சு. அதான் சொல்லும்போது டிராஃபிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னப்போ, இது வந்து என்ன உலோகத்தால் ஆனது, என்ன உயராகல எடையெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் இது கோடிக்கணக்கான மக்களுடைய அன்பு, கோடிக்கணக்கான மக்களுடைய அன்பை என் முன்னாடி வச்சிருக்கீங்க, அது எனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குன்னு சொன்னேன். அதை கையில் ஏந்தும் போது கோடிக்கணக்கான மக்களுடைய அன்பின் அடையாளமாக ஒன்று கொடுக்குறப்போ கையை விட இதயம் ரொம்ப கனமாக இருந்துச்சு. ரொம்ப பொறுப்பாக நீ இருக்கணும்னு தீபக் அண்ணன் என்கிட்ட ஒரு விஷயம் ரெண்டாவது வாட்டி உள்ள வந்துட்டு போகும்போது சொன்னார். அந்த விஷயம் மனசுலையும் மூளையிலையும் நிறைஞ்சு இருந்துச்சு.
நீங்கள் எப்போவாச்சும் நினச்சி பார்த்துருக்கீங்களா உங்களுக்கு இப்படி ஒரு மக்கள் சப்போர்ட் கிடைக்கும்னு?
எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நான் நினச்சி பார்த்ததில்ல. ஆனால் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய கனவு கண்டிருக்கேன். அது இப்படி கிடைக்கும் இப்போ கிடைக்கும்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு நிறைய உழைப்பு போடணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னா, அந்த அன்பு கிடைக்கிறதுக்கு நிறைய உழைப்பு போடல, அந்த அன்பு கிடைச்சிருக்கு, இதை தக்க வைக்கிறதுக்கும் இதுக்கான நன்றியை கொடுக்கறதுக்கும் இன்னும் நீ நிறையா உழைக்கணும் அப்படிங்கிற மனநிலை இப்போ இருக்கு.
Congratulations for your victory Kumara, love you.
எல்லாருடைய வெற்றியும் இது. I love you two.
Muthukumaran அண்ணா, உங்களுக்கு பிடித்த நூலை கூறுங்கள்.
நிறைய இருக்கு, நிறைய. ஒரு புத்தகத்தின் பேரை அப்படி சட்டுன்னு சொல்லிட முடியாது. சமீபமாக நான் வாசித்த புத்தகம் மைல்ஸ் டு கோ, வெற்றிமாறன் சாரோடது. சினிமா மேல் யாருக்காவது காதல் இருந்துச்சுன்னா நிச்சயம் அந்த புத்தகங்களை படிக்கணும். நான் உள்ள கடைசியாக மேடையில் சொன்ன புத்தகம் வாசிப்பது எப்படி, இப்போ கூட என் பையில வச்சுருக்கேன், செல்வேந்திரனோடது. யாராவது எப்படி வா வாசிக்க ஆசை வந்து வருது உங்களுக்கு, வாசிப்பு எப்படி தொடங்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு வாசிப்பது எப்படி அப்படிங்கிற புத்தகத்தை வாங்கி படிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப ஏதோ ஒரு மனநிலையில் இருக்கீங்க, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி கவலையாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசை நிலைப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் வாசிக்க வேண்டியது நாமுத்துக்குமாரனுடைய வேடிக்கை பார்ப்பவனும் அணிலாடும் முன்றில் தான். ஏன்னா நாமுத்துக்குமாரனுடைய பாடல்களை எல்லோரும் கேட்டு லகிச்சிருப்போம். அவருடைய எழுத்தை வாசிச்சு பாருங்க. யாரோ ஒருத்தர் உங்கள் பக்கத்தில் உட்காந்து உங்கள் தோள் மேலே கை போட்டு உங்களை வந்து அமைதிப்படுத்துகிற மாதிரி மகிழ்ச்சிப்படுத்துகிற மாதிரியான உணர்வு இருக்கும்.
அமேசிங்க. எப்படி மைண்டை ரொம்ப சுறுசுறுப்பாக வச்சுருக்கீங்க?
வேறு வழி இல்லையே, வேறு வழி இல்லை. ஏன்னா இலக்கு, கடமை, பொறுப்பு எல்லாம் ரொம்ப அதிகம். அதனால மூளைக்கு ஓய்வு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு குற்ற உணர்ச்சியான விஷயமா மாறிடுச்சு. எல்லாம் நம்ம மூளை எப்பயுமே சுறுசுறுப்பாக தான் இருக்கு. ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள் மூளையில ஓடுதுன்னு சொல்றாங்க. அதை நம்ம எந்த பக்கமாக கொண்டு போறோங்கிறது அது அவர்களை யோசிச்சுட்டே இருக்கும். என்ன சாப்பாடு, நைட்டு எங்கே வெளில போகலாம் அப்படி அது யோசிக்கிறத யோசிச்சுட்டே தான் இருக்கும். ஆனால் எதை யோசிக்க வைக்கணுங்கிறதுல மட்டும் நம்ம கவனம் செலுத்திட்டோம்னா அது சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி வெளியே தெரியும், அவ்வளவுதான். மற்றபடி சுறுசுறுப்பாக இருக்கணும்லாம் எதுவும் பெருசாக இல்லை.
உங்கள் சக கண்டஸ்டன்ட்ஸ் உங்களுக்கு எவ்வளோ டஃப் கொடுத்தாங்க?
எல்லாருமே இருபத்தி நாலு பேருமே நாங்கள் இருபத்தி நாலு இருபத்தி நாலு துருவங்களாக இருந்தோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் ஒரு பெருமுயற்சி போட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. யார்கிட்டையும் பெரிய வன்மம் இல்லை. ஒரு சில நேரங்களில் யாருக்காவது யார் மேலே கோவம் வரலாம், சங்கடம் வரலாம், வருத்தம் வரலாம். உடனே மாதிரி நாங்கள் நண்பர்களாக இருந்தோம். இந்த எட்டாவது சீசனுடைய பெரிய பலமாக நான் அதை தான் பார்க்குறேன். பெரிய நேர்மறையான விஷயமா தான் பார்க்குறேன். எல்லாருமே எல்லாருமே இருபத்தி நாலு பேரும் சமம் தான். அதனால தான் கப்பை கையில் வாங்கினோன்னே நான் சொன்னது இது எங்கள் எல்லாருக்குமான கோப்பைன்னு. யாருமே உள்ள வந்து யாருமே அப்படின்னு சொல்கிறத விட நிறைய பேர் உள்ள ரொம்ப கடுமையாக உழைச்சாங்க. அது உங்களுக்கு தெரியாது கிடையாது, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நடிக்க வாய்ப்பு வந்தால் எந்த மாதிரி படங்கள் தேர்ந்தெடுப்பீர்?
ஆசை பொறுப்பான படங்களை பண்ணணும், சமூகம் சார்ந்த படங்களை பண்ணணும்னு இருக்குது. ஆனால் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது தான் ரொம்ப சரியான வழி மக்களை போய் சேர்றதுக்கு. அதை தான் நான் எப்போதும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். பிக் பாஸுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் பேருக்கு சமூக ஊடகத்தில் தெரியும், சமூகத்தில் நடக்கிற அறமில்லாத நிகழ்வுகளை, நீதி இல்லாத விஷயங்களை பற்றி பேசி அதுக்கு குரல் எழுப்புற ஒரு குட்டி பையனாக தான் அடையாளம் இருந்திருக்கு. முத்துக்குமரனுக்கு ஒரு ஃபன்னான சைடு இருக்குது. வெளில வந்து முத்துக்குமரன் போட்ட கவுண்டர்லாம் வீடியோ போட பார்க்குறோம், நம்ம போட்ட கவுண்டர் ரசிக்கிறாங்களா ஐயோ அப்படிங்கிற மாதிரி சங்கூச்சமாக இருக்கிற அளவுக்கு என்டர்டெயின்மெண்ட் அதுவும் கை கொடுத்துச்சு. அதனால் என்டர்டெய்னிங்காக மகிழ்ச்சியாக நிறையா விஷயங்களை கொண்டு போய் சேர்க்குற வாய்ப்புகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே சொன்னது தான், வெற்றிமாறன் சார் மாதிரியான நிறைய இயக்குநர்கள் இருக்கிறாங்க. நான் ஒரு உதாரணத்துக்காக சார் சொல்கிறேன். அவங்களுடைய படங்களில் ஏதாவது ஒரு ஒரு சின்ன கதாபாத்திரம் கிடைச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மஞ்சரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, விடுதலை படம் முடித்த அந்த வாரம் பதினோராவது வாரத்துடைய நிறைவில் வந்து நாங்கள் எல்லாரும் வாழ்த்து எழுதணும் வெற்றி சாருக்கு. அதில் மஞ்சரி எழுதியிருந்தாங்க, சேதனட்டையும் சொல்லியிருந்தாங்க, மக்களுக்கு பிடித்த சினிமாவை கொடுப்பதை விட மக்களுக்கு தேவையான சினிமாவை பிடித்த மாதிரி கொடு கொடுக்கும் இயக்குனர் வெற்றிமாறன் சாருக்கு வாழ்த்துக்குன்னு சொல்லி ரொம்ப சரியான வார்த்தை. அது மாதிரி மக்களுக்கு தேவையான சினிமாவை மக்களுக்கு பிடித்த மாதிரி கொடுக்குற படங்களில் நமக்கு ஏதாவது சின்ன வாய்ப்பு கிடைச்சா அதை ரொம்ப பொறுப்புணர்வோடையும் கண்ணியத்தோடையும் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற கனவு இருக்குது.
அமேசிங். தீபக் அண்ணா பாண்டிங் பற்றி சொல்லுங்கள்.
இப்போ அவர்கிட்ட கேட்டீங்கனாலும் அவர் பக்கம் பக்கம் தான் முழிப்பார். என்கிட்ட கேட்டீங்கன்னா அது எப்படி என்ன ஏது? ஏன்னா அவரும் வீட்டுக்குள்ளே நான் இண்டிவிஜுவலான ஆள் அப்படின்னு வந்தார். நானும் வீட்டுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருப்பேன். அண்ணி உள்ளே வந்தப்போ ஃப்ரீ ஸ்டார்ஸோட கலாச்சாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு அவன் இண்டிவிஜுவல் பிளேயர் போயிடுவேன் அப்படின்னு கலாச்சாங்க. அது எப்படி ஆயிடுச்சுன்னா அவர் இண்டிவிஜுவலாக விளையாடணும் விளையாண்டார், நான் இண்டிவிஜுவலாக விளையாண்டேன். கடைசி என்ன ஆயிடுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இண்டிவிஜுவலாக மாறிட்டோம். அது எப்படி நடந்துச்சு ஏன் நடந்துச்சுலாம் தெரியல. ஆனால் கடைசியாக ஒருவேளை இது காரணமாக இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. என்னன்னா இருபத்தாறு வயசுல தீபக் முத்துக்குமரனா இருந்திருக்கணும், நாற்பத்தஞ்சு வயசுல முத்துக்குமரன் தீபக்கா இருப்பான். அதனால அந்த மனோநிலையும் அந்த சிந்தனையும் ஒத்து போச்சு. ஒத்த சிந்தனையாளர்கள் ஒன்று சேர்வதை விட இந்த உலகில் பெரும் சுகம் எதுவும் இல்லைன்னு வாச்சிருக்கேன். நீங்க உலகத்துல எது சுகம் கொடுக்கும்னா எல்லாரும் எது எதுவும் சொல்லுவாங்க, அது இல்லை. சேம் ஐடியாலஜி இருக்கிற பீப்புள் சேர்றது இருக்குல்ல, அது கொடுக்குற மகிழ்ச்சி எதுவுமே கொடுக்காது. அதை தான் நானும் தீபக்கண்ணனும் வீட்டுக்குள்ளே அனுபவித்தோம். அதுதான் அந்த பாண்டுக்கான காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சவுண்டு கூட நிற்கும் போது என்ன ஃபீல் பண்ணீங்க?
சவுண்டுக்கு தூக்கிடுவாங்களோன்னு ஃபீல் பண்ணேன். ஏன்னா சவுண்டு வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உழைப்பு, நாங்கள் உழைச்சி நூற்றி ஆறு நாள் உழைச்சோம் அப்படின்னு. ஆனால் பிக் பாஸ் அப்படிங்கிறது அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் நிகழ்ச்சி, ஒரு ரியாலிட்டி ஷோ. அங்கே வந்து மூஞ்சியை முறைச்சி வச்சுக்கிட்டு ஆய்வுன்னு கத்திக்கிட்டு பேசுகிற ஒரு ஆளை மட்டும் பிடிக்குமானா, அது எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு ரொம்ப லைட் ஹார்ட்டடாக ஜாலியாக க்யூட்டாக இருக்கிறவங்களையும் மக்களுக்கு பிடிக்கும். அதுதானே இயல்பு, அதுதானே இயல்பு வாழ்க்கை. அதனால அந்த அந்த டாப் எயிட்ல இருக்கிற எட்டு பேருமே டிசர்விங். நாங்கள் நிறைய பேசியிருந்தோம், எட்டு பேருக்கும் எட்டு தனித்துவம் இருக்குது அப்படின்னு. அப்படி பார்க்குறப்போ சவுண்டு கை தூக்கியிருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கோ அல்லது என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறதுக்கோ எந்த விதமான வேலையும் கிடையாது. அதனால நானா சவுண்டா ஒருவேளை சவுண்டுக்கு தூக்கிடுவாங்க அப்படிங்கிற எண்ணம் அப்போ இருந்துச்சு நிஜமா.
நீங்கள் யாரை எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க ஃபைனல் ஸ்டேஜில் நிற்பாங்கன்ட்டு? யாரோ ஒருத்தர் தான் சொல்லணும்.
நான் முதல் நாள்ல இருந்து ஜாக்லின் இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சேன். அதை நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன். ஆனால் மஞ்சரி வரணுங்கிற ஆசை இருந்துச்சு, தீபகனை ஜெயிக்கணுங்கிற ஆசை ஒரு கட்டத்தில் வந்துருச்சு.
How to develop Tamil knowledge அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இந்த ஒரு சின்ன பயிற்சி தான். தமிழறிவை எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் உங்களுடைய முதல் படி. உங்கள் தமிழ் ஸ்பீச் எக்ஸலண்ட் அப்படிம்பாங்க. அதை கேட்கும்போது நமக்கு அவங்க இந்த சொல்கிறதுக்கு சங்கடமாக இருக்கும். தமிழ் பேச்சு நல்லா இருக்குன்னு நீங்கள் விரும்புகிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, அதை நீங்கள் தமிழில் வாழ்த்து சொன்னீங்கன்னா எனக்கு இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குமே அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். நான் என் பிள்ளைய தமிழ் தான் படிக்க வைக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க. அங்கேருந்து மம்மின்னு குழந்தை ஓடி வரும். அந்த குழந்தை அம்மான்னு சொல்லாதான் ரொம்ப ஆசையாக இருக்கும். அதனால சின்ன முயற்சி தான். இப்படி ஆரம்பிங்க. இன்னையிலேருந்து உங்கள் அலைபேசி எடுக்கிறீங்கன்னா ஹலோ சொல்லாமல் வணக்கம் சொல்லுங்கள். நான் ஒரு பிக் பாஸுக்கு முன்னாடி வரைக்கும் பெருவாரியாக ஆங்கில சொற்களை முழுவதுமாக தவிர்த்துட்டு முழுவதுமாக தமிழுக்கு வந்துட்டேன். அது ஒரு கட்டத்தில் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. சில நேரங்களில் மற்றவங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் சிரமமாக இருந்துச்சு. தமிழ் அறிவை நீங்கள் வளர்த்துக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா தமிழை நேசிக்கணும், தமிழை காதலிக்கணும். காதலிக்காக நிறைய சிரமப்படுவோம்ல, அதே தான்.
மகிழ்ச்சி. ஃபேன்ஸ் மீட் எப்போ வைப்பீங்க?
இந்த ஃபேன்ஸுங்கிற வார்த்தையே எனக்கு ரொம்ப சங்கூச்சமாக இருக்குது. ஏன்னா ஃபேன்ஸ் அப்படின்னு உருவாகிற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெருசாக சாதிச்சிடல, முதல் விஷயம். இன்னொன்று, என்னோடய ஃபேன் அப்படின்னு நான் இன்னொருத்தரை சொல்கிறதுக்கு நான் தகுதியானாலான்னு அதுவும் தெரியல. நான் வீட்டுக்குள்ளேயே சொன்னாங்க ஃபேன்ஸ் அப்படி சொன்னாங்க, நலன் விரும்பிகள்னு சொல்லுங்கள், நம்ம மேலே நிறைய பேருக்கு நலன் இருக்குது, அக்கறை இருக்குது, நம்ம நண்பர்கள்னு சொல்லுங்கள், அப்படி தான் சொல்லியிருக்கேன். ஃபேன்ஸ் மீட்டு தெரியல, இன்னும் அதுக்கு நிறைய சாதிக்கணும்னு தோணுது.
நம்ம விஜய் சேதுபதி சாரோட ஹோஸ்ட் எப்படி இருந்தது?
ஒரு வாத்தியாராக இருந்தார் எங்களுக்கு, அதுதான் உண்மை. நிறைய விமர்சனங்கள் அவர் மேலே வந்துச்சு, நிறைய அவர் சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனால் நாங்கள் சொன்னோம்ல, பிக் பாஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பட்டறை அப்படின்னு. வீட்டுக்குள்ளே நாங்கள் எவ்வளோ பட்டை தீட்டப்பட்டோமோ அது எல்லாத்தையும் சனிக்கிழமை சரி பார்த்து கரெக்ஷன் பண்ணி அந்த பேப்பரில் எங்கெல்லாம் முட்டை போடணுமோ அங்கெல்லாம் முட்டை போட்டு, எங்கெல்லாம் பாராட்டணுமோ அங்கெல்லாம் பாராட்டி எங்களை செதுக்குனார். ஒரு அந்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கினாருன்னு சொல்கிறத விட எங்களெல்லாம் தொகுத்து வளர்த்தாரு அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு பிடித்த டாஸ்க்னா என்ன டாஸ்க் சொல்வீங்க?
எல்லா டாஸ்க்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப பிடிச்ச டாஸ்க்னா செங்கல் செங்கலாக சொல்லுவேன் நான். ஏன்னா செங்கல் செங்கலால் வந்து அங்கே தான் எனக்கு தீபக்கண்ணனுக்கு, மஞ்சுக்கு, ஜாக்குக்கெலாம் ஒரு ஒரு பெரிய பாண்ட் கிரியேட் ஆச்சு. அப்புறம் டிடிஎஃப் எனக்கு ரொம்ப பிடிச்ச டாஸ்க். ஏன்னா டிடிஎஃப்ல தான் நான் சில இடங்களில் தடுமாறினேன். டிடிஎஃப் ஒரு வேளை நான் அப்படி விளையாண்டு சில இடங்களில் தடுமாறலைன்னா வாழ்க்கையில் வேற எங்கேயாவது தடுமாறி இருப்பணும் அப்படின்னு அதுக்கப்புறம் தோணுச்சு. இனி வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் தடுமாறக்கூடாது அப்படிங்கிற அனுபவத்தை டிடிஎஃப் கொடுத்ததால எனக்கு ரொம்ப பிடிச்ச டாஸ்கில், மனசுக்கு நெருக்கமான டாஸ்க்கு சிங்கிள் சிங்கிளாக என்னையை பக்குவப்படுத்தினது வந்து டிடிஎஃப்.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நன்றி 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 நன்றி. அதை தவிர என்ன இருக்கு தெரியல.
மகிழ்ச்சி. நன்றிகள் ஐயா.
நன்றி நன்றி நன்றியா நன்றி.